ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ருசியின் ரகசியம் உங்கள் வீட்டிலேயே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேசரி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே நினைக்கிறது என்னன்னா, நெய் அதிகம் சேர்த்தாதான் நம்ம செய்யற கேசரி ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் வரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த வீடியோவில் நெய் அதிகம் சேர்க்காம எண்ணெயை வச்சு எப்படி சூப்பரான டேஸ்டில் இந்த கேசரியை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக கல்யாண வீடுகளில், ஹோட்டலில் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி தான் அந்த கேசரியை சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் செய்கிறாங்க. இப்போ வாங்க அதே மெத்தடில் நம்மளும் எப்படி எண்ணெய் யூஸ் பண்ணி கேசரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேசரி பண்ணுறதுக்கு ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் வாசனைக்காண்டி மட்டுமே இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் ஊற்றுறோம். இதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்துக்க போகிறதில்ல. கேசரியிலேருந்து அந்த வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கும் குறைச்சலா கூட நீங்க சேர்த்துக்கரலாம், ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கரலாம், உங்க விருப்பத்தை பொறுத்தது. நெய் நல்லா உருகின பிறகு ஒரு 10 to 15 போல முந்திரி எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு அதோட கலர் மாறுற வரைக்கும் இதை நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். கலர் நல்லா மாறி வந்த பிறகு இதுல ஒரு 10 போல திராட்சை எடுத்து அதுல போட்டு திராட்சை நல்லா உப்பி வர வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பரா திராட்சை நல்லா உப்பி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்திக்கரலாம். அடுத்ததான் மீதமுள்ள நெய் இருக்குது. அந்த நெய் கூட நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது நான் நெய் ஊத்துன ஸ்பூன்ல ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கோல்டு வின்னர் எடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா கடல் எண்ணெயும் நல்லெண்ணெயும் ஊத்தக்கூடாது. வாசனை எதுவுமே வராத எண்ணெயா தான் நீங்க பார்த்து சேர்த்துக்கணும். இந்த எண்ணெயவும் அது கூட சேர்த்த பிறகு நான் இன்னைக்கு ஒரு 1/2 கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கரலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவையா இருந்தாலுமே நம்ம இந்த எண்ணெயோட போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கறணும். அப்பதான் அந்த சாஃப்டா சூப்பரா ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாம நமக்கு கிடைக்கும். அடுப்பு நல்ல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த ரவையை வறுத்து விட்டுக்கறணும். ரவை நல்லா வறுத்து வந்த பிறகுதான் கேசரி பண்ண ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரியே ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நீங்க வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது ரவை நல்லா பொரிஞ்சு பொங்கி வரும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி பொங்கி வரும்போது தான் ரவை ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம நமக்கு சாஃப்டா கிடைக்கும். அதனால கேசரியில இந்த பதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப பாருங்க, சூப்பரா இது நல்லா பொங்கி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொங்கி வந்த பிறகு இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கரலாம். தண்ணியை நீங்க அப்படியே இதுலயே கூட ஆட் பண்ணலாம். இல்ல அப்படின்ற பட்சத்துக்கு தனியா சூடு பண்ணி அதுக்கப்புறமா இதுல நீங்க சேர்த்துக்கரலாம். நான் இன்னைக்கு இதை அப்படியே தான் இதுல சேர்த்துக்க போறேன். நான் இன்னைக்கு ஒரு 1/2 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒரு பங்குக்கு 4 மடங்கு தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கறணும். நான் இன்னைக்கு அரை கப் அளவுக்கு தான் ரவை எடுத்தேன். அதனால அரை அரை கப்பா 4 தடவை இதில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் டேஸ்ட்டுக்காண்டி ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலுமே நீங்கள் உப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கறணும். அப்பதான் அந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதையும் அது கூட போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு கை விடாம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வந்தீங்கன்னா ரவை நல்லா வெந்து தண்ணியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த டைம்ல இதுக்கு தேவையான ஃபுட் கலர் சேர்த்துக்கரலாம். நான் இன்னைக்கு எல்லோ ஃபுட் கலர் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஃபுட் கலரையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வரும்போது கலர் நமக்கு நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருக்கும். கலர் அது கூட நல்லா செட் ஆகி வந்த பிறகு இதுக்கு தேவையான சர்க்கரை நம்ம சேர்த்துக்கரலாம். நான் இன்னைக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தான் ரவை எடுத்தேன். அதனால ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவுக்கு இருக்கும். இப்போ பாருங்க, சர்க்கரையை அது கூட போட்டு அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வரும்போது கேசரி நல்லா திக்கா இல்லாம ஓரளவுக்கு நல்லா உருகி இருக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்தாதான் ஆறி போன பிறகும் சாப்பிட்றதுக்கு நமக்கு டேஸ்டா இருக்கும். இந்த அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி, திராட்சை, அடுத்ததா ஒரு 3 கிட்ட ஏலக்காய் எடுத்து பொடிச்சு இதுல சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, சூப்பரா நமக்கு நல்ல கேசரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததா கடைசியா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த டைம்ல ஊத்துற எண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நமக்கு சாஃப்டாவும் டேஸ்டாவும் வர்றதுக்கு இந்த டைம்ல ஊத்துற எண்ணெய் ரொம்ப முக்கியமானது. இந்த மெத்தடை தான் கல்யாணத்துலயும் ஹோட்டல்லையுமே நமக்கு பயன்படுத்துறாங்க. உங்களுக்கு இன்னுமே நல்லா சாஃப்டா சூப்பரா வரணும் அப்படின்ற பட்சத்துக்கு நீங்க கூட 2 ஸ்பூன் அளவு கூட நீங்க சேர்த்துக்கரலாம். ஒரு சில பேர் நெய் அதிகமா செலவழியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கேசரி பிடிச்சாலும் அதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடாம இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ரிக் ரொம்பவே யூஸ் ஆகும். கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.